தம்பி ஸ்டாண்ட் இறக்கி வைக்க வாங்க ப்ரோ, ஸ்டாண்ட் இறக்கி வைங்க ப்ரோ. அண்ணே
ஹலோ ஹலோ, மைக் ஆஃப் பண்ணிட்டேன். ஏழை இப்படி இறக்கணும் உட்கார்ற மாதிரி.
பெருத்த அவமானம்னே.
ஏ நீ என்ன என்ன பேசாம இருடா.
கம்யா
உட்கார்ற மாதிரி. அடே வாடா மணி. ஐயா இங்கே வாடா, புழுத்திக்கிட்டு வருது. அரே அந்த கம்பி அரை கம்பி அங்கே கொண்டு வாடா. இல்லை ரெண்டு பேரும் என்னடா மஞ்சள் மாடு முளைக்குச்சியில் கட்டுற மாதிரி நிற்கிறீங்களே என்னடா? சரி பண்ணு மூதேவி, அதை அதே மாதிரி செய். பொறுமைசாமி பொறுமைசாமி, இது டேப் அடிச்சு விடுப்பா. ஆப்பா ஆப்பாப்பா, இப்போத்தான் வேலையே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அவன் கிளம்பிட்டேன். Hello hello testing hello cream hello. நான் கட்டி காத்த என் கோட்டை இடிஞ்சு தரமட்டமாயிருச்சுடா.
பாதி பேரு கோட்டு மை ஹவுஸ்னே.
பொம்பளை கூட சாணி ஓட போயிடுச்சுல,
அண்ணே
சாணி தெளிக்க போயிடுச்சான்ட்டேன். வடக்கே
ஐயா
தெற்கே மேற்கே.
ஐயா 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 ஐயா.
பேச இருக்கிற பத்து பேர்த்தையும் விரட்டாம நான் போவே மாட்டேன். துலா ராசி
கே கே கே.
கன்னி ராசி வாடாங்கிறா,
அண்ணா எனக்கு தனுசு ராசினே,
தனுசு ராசி.
பூராட நட்சத்திரம்னே.
ஏன்டா நான் என்ன அர்ச்சனை பண்ண வந்திருக்கேன்? மூணு நாளைக்கு நீர் வராமல் செஞ்சு விடுவேன்.
ஆத்தி வேணாம்னே.
ஏன்டா கம்மா கண்ட போடா. அரி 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 அரி.
தம்பி சிரிக்கக்கூடாது. அது வந்து
இந்த பயலில் கொஞ்சம் பாருங்களேன். அப்போ.
ஏ நீ உன் வாய்ஸ் பேசாதடா. பேசு வாய்ஸில் பேசினா அந்த மைக்கை பேச வச்சுக்கிட்டு அப்படியே தலை அண்டா தொண்டை மாதிரி அப்போ எடுப்பு
அண்ணே, எங்க அண்ணன் கண்டிலா தங்கப்பாண்டி அண்ணனுக்கு ரொம்ப நாளாவே ரொம்ப நாளாவே பசி எடுக்கலை அண்ணே எங்க அண்ணனுக்கு.
பேச சார்பு வைக்கப்பா. அதில்
அதுக்கு ஏதாச்சும் ஒன்று குறிய பார்த்து விடுங்கண்ணே. கண்டிலா தங்கப்பாண்டி அண்ணனுக்கு ரொம்ப.
தவ கோதுமை தவிட திங்க சொல்ல அவனை. ஏண்டா நான் என்ன மாட்டாட்டா? தம்பி பள்ளிக்கூடத்து படிக்கிற தம்பி சிரிக்கக்கூடாது. நீங்கள் நல்லா பரிச்சை எழுதணும்னு தான் சாமியை அழைக்கிறேன், சிரிக்கவே கூடாது. ஆ
அப்ப அவங்களும்
ஏ நீ ஏ வடக்கே வள்ளநாடு பூனை குறுக்க வந்தால் பேச மாட்டேன். தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லா மேற்கே மலையாளம் உண்டுண்டு உண்டுண்டு. சாண்டெல்லாம் தூக்கிட்டு வைக்க போகணும். நான் தெருவில் தெரியணும். நாடு முப்போகம் விளையுது நத்திந்து புண்டு போ நத்திந்து புண்டு போ கிண்டுகிற கிண்டுகிற. சாமி அழைக்க விடுங்கடா. ஒத்த பனைமரம்.